MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இந்தியாவிலேயே முதன்முறையாக காஞ்சிபுரத்தில் 24 அடி அகலம் கொண்ட பிரம்மாண்ட கைத்தறி அமைத்து பட்டு சேலைகள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் அடுத்த கீழ்கதிப்பூர் பகுதியில் தமிழக அரசின் பட்டு பூங்கா செயல்பட்டு வருகிறது. இங்கு தற்கால தேவைக்கு ஏற்ப பல்வேறு வகையான பட்டு சேலைகள் நெசவு செய்யப்பட்டு வருகிறது. தற்போது இங்குள்ள நெசவு கூடத்தில் பிரம்மாண்ட கைத்தறியை அமைத்து அதில் 24 அடி அகலமும் 5 அடி நீளம் கொண்ட வாலாங்கி பட்டு சேலை தயாரிக்கப்பட்டு வருகிறது. சாதாரணமாக பெண்கள் அணியும் ஒரு பட்டு சேலையை நெசவு செய்ய குறைந்தது 15 நாட்கள் வரை ஆகும். ஆனால் தற்போது இந்த பிரம்மாண்ட தறியில் 12 மணி நேரத்திற்குள் ஒரு சேலையை நெசவு செய்து விடலாம் என தெரிவிக்கும் ஊழியர்கள், பெண்களின் விருப்பத்திற்கு ஏற்ப அவர்கள் கேட்கும் நிறத்திலும் டிசைனிலும் சேலையை தயாரித்து வழங்கலாம் என பட்டு சேலை வடிவமைப்பாளர் குமாரவேல் தெரிவித்தார்.
பெரிய பெரிய ஷாப்பிங் மாலில், அப்புறம் கோயிலில், அங்கெல்லாம் வந்து பெரிய வாலாங்கி, எவ்வளோ பெரிய வாலாங்கி கேட்டாலும் நம்மளால் ஒரே நெசவில் பண்ணி கொடுக்க முடியும். 24 இந்த தறி வந்து 24 அடி அகலம், நீளம் வந்து எத்தனை அடி வேணும்னாலும் நம்ம இந்த தறியில் பண்ண முடியும். சாதாரண தறி வந்து ஒரு 6 அடி அகலம் அந்த மாதிரி வரும். அதில் வந்து நெசவாளர் நெய்யும் போது ஒரு சேலை நெய்யறதுக்கு, ஒரு சேலையை உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து ஒரு 15 நாள் ஆகும், 10லேருந்து 15 நாள் ஆகும். அதே சேலையை நம்ம இந்த தறியில் வந்து ஒரே நாளில் நினச்சிடலாம். இந்த தறி வந்து வீவர் வந்து ஒரு 4 பேர், 4 நெசவாளி, 5 நெசவாளி ஒன்றா சேர்ந்து தான் நெய்ய முடியும்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.